ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் என்னதான் டியூட் திரைப்படம் முதல் 5 நாட்களில் பைசன் திரைப்படத்தோட வசூலை முறியடித்திருந்தாலும் தற்பொழுது 5 நாட்களுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா டியூட் திரைப்படத்தை விட பைசன் திரைப்படம் தான் அதிகமான கலெக்ஷன் வந்து பண்ணிட்டு வருது. அதன்படி தற்பொழுது 9வது நாளை போலவே 10வது நாள்லையும் டியூட் திரைப்படத்தோட வசூலை முறியடித்து பைசன் திரைப்படம் சாதனை வந்து படைத்திருக்குது. 10வது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் தமிழகத்தில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றத டேட்டில் வந்து பார்த்துடலாம். அதன்படி முதலாவதாக டியூட் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா 10வது நாளில் 1,53,509 டிக்கெட் விற்பனையாகி 2,30,29,000 வரை கலெக்ஷன் பண்ணியிருக்குது தமிழகத்தில் மட்டும். இதனைத் தொடர்ந்து பைசன் திரைப்படம் 10வது நாள் தமிழகத்தில் 1,95,413 டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் 2,97,10,000 வரை கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அதாவது டியூட் திரைப்படம் 2,30,00,000, பைசன் திரைப்படம் 2,97,00,000 கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதன் மூலம் தொடர்ந்து அடுத்தடுத்த நாள் டியூட் திரைப்படத்தை விட பைசன் திரைப்படம் தான் அதிகமான கலெக்ஷன் வந்து பண்ணிட்டு வருது. ஸோ அடுத்தடுத்து எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.